தேவ சமூகத்தில் யாவுடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவுடைய பிள்ளைகளே, மூன்று வருஷம் உபத்திரவ காலம். இந்த உபத்திரவம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒன்று யோவான் ரெண்டு பதினாறு
ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உல உலகத்தினால் உண்டானவைகள்.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில மாம்ச இச்சை, கண்ணின் இச்சை, ஜீவனத்தின் பெருமையாகிய மூன்று குணம் உன்னை சேதப்படுத்தும். இது தேவனால் உண்டானதல்ல, இது உன்னுடைய மரத்தினுடைய குணம், இது மாம்சத்தினுடைய கிரியை. இந்த கிரியைகளில் அகப்பட்டிருக்கிற நீ விருத்த சேதனம் இல்லாதவள், விருத்த சேதனம் இல்லாதவன். ஆமென், அல்லேலூயா. இப்போ முதல் ஆதாமை குறித்து நீங்கள் அறியணும். முதல் ஆதாமுடைய கிரியை என்ன? அவனிடத்துல எப்படி இந்த நாலு வகையான பூச்சிகள் அவனை சேதப்படுத்தினது என்பதை நீங்கள் அறியணும். ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் மூணாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துக்குள்ள போனீங்கன்னா,
அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும்
நல்ல கேளுங்க, புசிப்புக்கு நல்லது, பார்வைக்கு இன்பம்,
பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள்.
ஆமென், இருக்கிறது என்று கண்டு பறித்து புசித்து
அவனும் புசித்தான்.
போதும் எனக்கு. இப்போ ஆதாம் எப்படி வஞ்சிக்கப்படுறான்னு பாருங்க. ஆதாமுடைய எலும்பின் எலும்பும் மாம்சத்தின் மாம்சமுமாயிருக்கிற இந்த ஏவாள் மூன்று கிரியைகளில் அகப்படுகிறாள். புசிப்புக்கு நல்லது மாம்ச இச்சை, பார்வைக்கு இன்பம் கண்ணின் இச்சை, புத்தியை தெளிவிக்கிறது ஜீவனத்தின் பெருமை. இந்த மூணு இச்சைக்குள்ளாக ஏவாள் அகப்பட்டு பெந்தகோஸ்தக்காரருடைய முறையின்படி ஒரு தின்பண்டத்தை சாப்பிட்டாள். அல்லேலூயா. அது தின்பண்டம் அல்ல, இந்த பெந்தகோஸ்தக்காரங்கள்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க. இப்போ அந்த பண்டத்தை சாப்பிட்டாலாம், அந்த பண்டத்தை தன்னுடைய புருஷனுக்கு கொடுத்தாலாம், அவனும் பாவம் செஞ்சானா. ஆப்பிள் பழம் சாப்பிட்டா அன்னைக்கு சாப்பிட்டா பாவம்னா இன்னைக்கு சாப்பிட்டாலும் பாவம் தான். ஆனால் இன்னைக்கு விரும்பி விரும்பி சாப்பிட்றோம். ஆஸ்பத்திரியில் போகிறவங்களெல்லாம் ஆஸ்பத்திரியில் கெட்டு கெட்டாக கொண்டு போய் கொடுக்குறாங்க. நாலு ஆப்பிள் அஞ்சு ஆப்பிள் எதுக்கு அப்படின்னா, நீ பாவம் செஞ்சு கண்ணின் இச்சையிலும் ஜீவனத்தின் பெருமையிலும் மாம்சத்தின் இச்சையிலும் விழுந்து போ அப்படின்றதுக்கா? அது ஆப்பிள் பழம் அல்ல.
ஆப்பிள் பழத்தை யாராலும் என்ன செய்ய முடியாது, புசிப்புக்கு நல்லது அப்படின்னு பார்க்க முடியாது. பார்வைக்கு இன்பம் தரக்கூடியதுன்னு எண்ண முடியாது. அது புத்தியை தெளிவிக்க இச்சிக்கப்படத்தக்க அப்படின்னு யோசிக்கவே முடியாது. இது வேற, அது உங்ககிட்ட தான் இருக்கு. இந்த கனி உங்ககிட்ட தான் இருக்கு. அல்லேலூயா. அப்போ இந்த விருட்சம் ஏவாள வஞ்சிச்சு ஆதாமுக்குள்ள கடந்து போச்சு. முதல் ஆதாம் வஞ்சிக்கப்பட்டான். ஆமென். இப்போ ரெண்டாவது ஆதாம், முதல் ஆதாம் மீறுதலுக்கு உட்பட்டபடியினால் பரலோகத்தின் தேவன் இரண்டாவது ஆதாமாக இந்த பூமிக்கு வருகிறார். வந்தவருக்கு சேம் உபத்திரவம் வந்ததுங்க. அந்த மூணு போராட்டங்களும் வந்துச்சு இவரையும். எப்படி? மத்தேயு சுவிசேஷம் நாலாவது அதிகாரம் மூணுல இருந்து பத்து வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னா, மூணாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்கள் ஆகும்படி சொல்லும் என்றான்.
வந்து ஆ பாத்தீங்களா, மாம்ச இச்சை வந்துருச்சு. வயிற்று பசி, யேசுவுக்கு வயிற்று வயிற்று பசி. பிசாசு வந்து சொல்றான், உனக்கு பசிக்குது இல்ல, இந்த கல்லுகளை அப்பமாக்கி சாப்பிடு, உன் வயிற்று பசி தீந்துரும். மாம்ச இச்சை அங்க ஜெயிக்கிறாரு. ரெண்டாவது எட்டு ஒன்பது வாசிங்க.
மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும்
கொண்டு போய் நல்ல கேளுங்க, உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவருக்கு காண்பித்து,
அவைகளின் மகிமையும் அவருக்கு காண்பித்து, நீ சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளை எல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான்.
ஆமென், ஆ என்னாச்சு? கண்ணு நிச்சய காமிச்சு கொடுக்குறான். நீ வேதனைப்பட வேண்டாம், பாரு இந்த உலகத்தை எல்லாம் பாரு, இதையெல்லாம் உனக்கே கொடுத்துட்றேன். ஏன்னா இதுக்கு நான் தான் அதிபதி, நான் தான் ராஜா. நீ எதுக்கு சும்மா அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி சிலுவையில் சாகணும்? சாக வேண்டாம், நான் உனக்கு கொடுத்துட்றேன். ஆனால் என்ன செய்ய, இந்த கண்ணின் இச்சைக்கு அகப்பட்டு என்னட்ட சாஸ்திராங்கமாக விழுந்தேன்னா நான் உனக்கு கொடுத்துட்றேன். இப்ப கண்ணின் இச்சையை விட்டு ஜெயிக்கிறார். மூணாவது காரியம், நாலாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசி.
நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் தாழே குதியும், ஏனெனில் தம்முடைய தூதருக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இடறாதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறது என்று சொன்னான்.
ஆமென். ஆ ஆமென். ஆ ஆமென். பாத்தீங்களா, இப்போ ஒரு காரியத்தை சொல்றேன், நீ தாள குதிச்சு நீ தான் தேவனன்னு காட்டு. ஜீவனத்தின் பெருமை. இப்போ மூணு போராட்டம் ரெண்டாவது ஆதாம்ட்ட வந்துருச்சு. ஆனா இந்த முதல் ஆதாம் தோத்தது போல ரெண்டாவது ஆதாம் தோக்கல்ல, அவர் ஜெயிக்கிறார். ஏன்னா அவர் ஒரு காரியத்தை சொன்னார், இதோ உலகத்தின் அதிபதி இந்த மூன்று இச்சைகளோடு மூன்று காரியங்களோடு என்னிடத்தில் வருகிறார், அவனுக்குரியது ஒன்றும் என்னிடத்தில் இல்லாதபடியினால் அவனால் என்னை ஜெயிக்க முடியாது.
அல்லேலூயா. ஒன்று தெரிஞ்சுடுங்க, உங்களுக்கு நோய் வருதா, பிசாசு ஜாஸ்தி வருதா, என்ன காரணம்னு தெரியுமா? ஆல்ரெடி உங்கள்கிட்ட ஒரு சின்ன நோய் இருக்கும், ஆல்ரெடி உங்கள்கிட்ட ஒரு சின்ன போராட்டம் இருக்கும். பிசாசு வந்து என்ன செய்யறான், இதை பெருசாப்பான். உன்னால தாங்க முடியாம உபத்திரவத்துக்குள்ள கடந்து போய் நீ அழியும் மட்டும் அது உன்னிடத்தில் போராடும். அந்த சின்னது வர நேரம் நீ எதிர்த்து நின்று பாரு, பெருசான உபத்திரவம் உங்ககிட்ட வராது. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? ஏதோ ஒரு சின்ன விஷயம், சின்ன வியாதி, சின்ன போராட்டம் நம்மகிட்ட வந்துருச்சு. சாத்தானுக்கு சொல்ல முடியாத மகிழ்ச்சி. எப்படி மாட்டிக்கிட்டான் என்கிட்ட, சின்ன விஷயத்துல மாட்டியிருக்கான், இந்த விஷயத்தை நான் பெருசாக்க போறேன். சின்ன விஷயம் முதல்ல நம்மகிட்ட வந்தது, அந்த விஷயத்துக்கு நம்ம இடம் கொடுத்தோம், அதை உட்கொண்டோம், அதை அனுபவித்தோம். ஆனபடியினால் பொல்லாப்புக்கு ஒப்பு கொடுத்தார் தேவன். சின்ன விஷயம் அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? தேனிட்ட பணியாரம் போல இருந்துச்சு. எப்படி ஏவாளுடைய கண்களுக்கு எப்படி தெரிந்தது? ஏவாள் அதை எப்படி அந்த மூன்று காரியத்துக்குள்ள விழுந்தாள்? அதுபோல இன்றைக்கு அநேகர் விழுந்து போகிற ஒரு காரியத்தினுடைய ஊடாய் கடந்து போகிறோம். ஆனபடியினால் நமக்கு உபத்திரவங்கள் அதிகமாக இருக்கிறது. அப்ப யாஷுவா சொன்னது போல உலகத்தின் அதிபதி என்னிடத்தில் வருகிறான், அவனுக்குரியது ஒன்றுமில்லை என்று சொன்னால் உன்னை சத்ரு சேதப்படுத்தாது. ஆமென். இது இந்த மூணு வருஷத்துல நடக்க வேண்டிய விஷயம். இவ்வளவு பெரிய சோதனை இருக்கு. இந்த சோதனையை ஜெயிச்சா தப்பிடுவ, இல்ல அழிஞ்சிருவ.